பிரதமர் நரேந்திர மோடியை அவ்வளவு ஈஸியா கொல்ல முடியாது. ஏன் தெரியுமா? பலத்த பாதுகாப்புடன் அவர் பயணிக்கிற கார் ரொம்பவே சேஃபானது. மெர்சிஸ் மேபேச் எஸ் சிக்ஸ் பிப்டி அப்படிங்கிற இந்த கார் பதினஞ்சு கோடி மதிப்பிலானது. ஒருவேளை அவரோட எதிரிகள் அவரை சுட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா உள்ள இருக்கிற அவருக்கு சீன கீறல் கூட வராது. ஏன் அப்படின்னா இந்த காரோட பாடியும் விண்டோவும் எல்லாத்தையுமே தாங்குற அளவுக்கு புல்லட் ப்ரூஃபா இருக்கும். வெடிகுண்டு தாக்குனா கூட இந்த கார் தாக்கு பிடிக்கும். சுமார் பதினஞ்சு கிலோ அளவிலான டிஎன்டி குண்டு வெடிச்சா கூட உள்ள சேதம் வராதாம். ஒருவேளை பயோ வெப்பன்ஸ் மூலமா தாக்குதல் செஞ்சாலும் கூட சுத்தமான ஆக்சிஜன் சப்ளையும் உள்ள இருக்குது. சுமார் ஆயிரக்கணக்கான மக்கள் அவரை சூழ்ந்து அவரை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா எஸ்பிஜின்னு சொல்லப்படுற ஐயாயிரம் பாதுகாப்பு வீரர்கள் உடனே பாதுகாப்பு பணியில இறங்கி மொத்த பேரையும் உடனே எல்லாரையும் காலி பண்ணிடுவாங்க. மிசைல் மூலமா அந்த காரை தாக்க நினைச்சாலும் கூட முடியாது. ஏன்னா அவரை சுத்தி இருக்கிற பாதுகாப்பு கார்கள்ல ஜாமர்ஸ் இருக்கும். இதனால அந்த மிசைல்களால கூட கரெக்டான இலக்குகள்ல வந்து தாக்க முடியாது.